சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் 19 முதல் ஆகஸ்ட் 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் பார்வை பலம் 2ஆம் இடம் 4ஆம் இடம் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் மிக மிக சிறப்பாகிறது. சனி பகவான் 5இல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னா, ராசிநாதனே 11ல் இருக்காருங்க. நினச்சதை சாதிக்க முடியும், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நேரம், அற்புதமான நேரம் இது. இப்போ விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சில காரியங்கள் அப்படியே ஆரம்பித்து முடிக்காமல் விட்டுருப்பீங்க, அது பார்த்தா இப்போ ஃபினிஷ் பண்ணிடலாம். அப்படி ஒரு காலகட்டம், அற்புதமான ஒரு நிலை. 11க்குடைய சூரியனும் 11ல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வாக்கு, தனம், குடும்பம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்த்தா வாக்கு 100% சூப்பராக ஃப்ளரிஷ் ஆக போகுது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், அமைதி, விட்டு கொடுத்தல், இப்படி சந்தோஷமாக குடும்பத்தில் இருக்க போது.
வரவு, பண வரவு என்பது அதிகரிக்கும். இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னும் போது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்களும் ரெண்டாம் இடம்தான். இப்போ இந்த ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்கள் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். இப்போது வழக்கறிஞர் இருக்கார், இப்போ வந்து அவர் ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு, அதை சக்ஸஸ் பண்ணுறார், ரேட்டிங் கூடும். ஜோசியர் இது நாள் வரைக்கும் ஒன்றும் சாதாரணமாக இருந்தார்ப்பா அவர், இப்போ திடீர்னு பார்த்தா அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்குதுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீட்பேக் வரும். அதாவது நிறைய கஸ்டமர்கள் வருவாங்க. இது போல் ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுறாரு அப்படின்னு. அதாவது பாரபட்சமின்றி அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களை மதிக்கிறதுக்கு கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி அடுத்தவங்களை மதித்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, பக்கத்து ஸ்கூலில் இருக்கிற ஆசிரியர்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஒரு சில ஆசிரியருக்கு ஏற்பட்டு நல்ல ஆசிரியர் விருதுக்கான ஏற்பாட்டினை செய்வார்கள். மற்றபடி வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டப்போகுது. அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகுமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா போகும். நல்ல சவாரி கிடச்சி சம்பாத்தியம் நல்லா கிடைக்கும். ஒரு சிலர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளி மாநிலம், வெளியூர், வெளி நாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகிறது.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான நிலை. இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை உங்கள் ஜோசியர்கிட்ட அணுகி பார்த்துக்குங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இப்போது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அல்லது அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அதாவது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கிறார், அதுவும் குருவோடு இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி? அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை அதிபதி பார்ப்பதால் குடும்பத்தில் சுபீட்சம், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு. நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான ஒரு நிலை. கலைத்துறை, பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் அனைவர்களுக்கும் இது பொற்காலம் என்று சொல்லலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஆனால் இந்த அரசு உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு சனி சூரியனை சனி பார்வையிடுவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.